அனைவருக்கும் வணக்கம். நெல்மணி குருவி. இது அன்பை பகிர்ந்து நம்பிக்கையை விதைத்த சிறு குருவிகளின் கதை. பசுமை நிறைந்த நெல்வயல்களால் சூழப்பட்ட அமைதியான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பல சிறு குருவிகள் வாழ்ந்தன. அவற்றில் ஒரு சிறிய சுறுசுறுப்பான குருவியும் இருந்தது. அது தினமும் நெல்வயலுக்கு சென்று தானியங்களைத் தேடி பசி தீர்த்து கொண்டது. ஒரு நாள் வயலில் உணவு தேடிக் கொண்டிருந்தபோது சூரிய ஒளியில் மின்னும் ஒரு நெல் தானியத்தை அது கண்டது. அது சாதாரண தானியம் அல்ல. முத்தைப் போல ஜொலிக்கும் அதிசய நெல்மணி. இதை சாப்பிடக்கூடாது, இதில் ஏதோ விசேஷம் உள்ளது என்று எண்ணி அதை கூண்டுக்கு கொண்டு சென்றது. அடுத்த நாள் காலை குருவி விழித்து பார்த்தது. ஆச்சரியம்! அதன் கூண்டில் பல தானியங்கள், விதைகள், சிறு பழங்கள் அனைத்தும் நிரம்பியிருந்தன. அருமை! இந்த நெல்மணி எனக்கு உணவை தருகிறது என்று குருவி மகிழ்ந்தது. இப்படியே தினமும் அதன் கூண்டு உணவால் நிரம்பியது. ஆனால் அது மற்ற குருவிகளுடன் பகிரவில்லை. அந்த நெல்மணியை மற்ற குருவிகள் பார்த்துவிட்டால் அதை எடுத்துச் சென்று விடுவார்களோ என அந்த குருவி பயப்பட்டு, யாராவது கேட்டால் என்னிடம் எதுவும் இல்லை என்று மறைத்தது. மற்ற குருவிகள் அதை பார்த்து, அடா, இந்த குருவிக்கு மட்டும் இத்தனை தானியம் தினமும் எப்படி கிடைக்குது என்று ஆச்சரியமும் சந்தேகமும் கொண்டன. ஆகவே அந்த அதிசயம் என்ன என்று தெரிந்து கொள்ள மற்ற குருவிகள் ஆவலுடன் நினைத்தன. ஒரு நாள் அது கூண்டை விட்டு புறப்பட்டதும் அங்கே இருந்த மற்ற குருவிகள் அருகே பறந்து வந்து கூண்டுக்குள் இருந்த அதிசய நெல்மணியை கண்டன. அந்த ஜொலிக்கும் நெல்மணியை பார்த்ததும் இது என்ன என்று ஆச்சரியப்பட்டன. அதைப் பற்றி தெரியாமல் அதை உடைத்துவிட்டன. மாலையில் திரும்பிய குருவி உடைந்த நெல்மணியை கண்டதும் மனம் உடைந்து அழுதது. அது நீண்ட நேரம் சோகமாக அழுதது. பின்னர் மீண்டும் அப்படி ஒளிரும் தானியம் கிடைக்குமா என முழு வயலிலும் தேடி பறந்தது. ஆனால் எவ்வளவு தேடினாலும் அப்படி பொன்னாக ஜொலிக்கும் தானியம் எங்கும் கிடைக்கவில்லை. அந்த உடைந்த நெல்மணியின் சிறு துளியை எடுத்துக்கொண்டு இது ஒருநாள் மீண்டும் வளரலாம் என்ற நம்பிக்கையுடன் அதை நெல்வயலின் ஓரத்தில் மண்ணின் ஆழத்தில் நிதானமாக புதைத்தது. சில நாட்கள் கழித்து அங்கு மிகப்பெரிய மழை பெய்தது. வெள்ளம் எழுந்து வயல்கள் முழுவதும் நீரில் மூழ்கின. அந்த நேரத்தில் குருவிகள் எதையும் உண்ண முடியாமல் பசி கொண்டு தவித்தன. அப்போது வயலின் ஓரத்தில் ஒரு பசுமையான முளை எழுந்து அதன் மேலே ஒளிரும் நெல் தானியம் தோன்றியது. அது அந்த குருவி புதைத்த அந்த ஒரே நெல்மணிதான். அது வேரூன்றி வளர்ந்து புதிய தானியங்களைத் தந்தது. அனைத்து குருவிகளும் அந்த நெல்மணியை பகிர்ந்து உண்டு பசியிலிருந்து தப்பின. ஒரு குருவி கூறியது, அந்த குருவி புதைத்த அந்தச் சிறு நெல்மணிதான் இப்போ நம்ம பசியை தணிச்சு காப்பாத்துச்சே. மற்றொரு குருவி சொன்னது, ஆம், அதை நாமெல்லாம் பகிர்ந்து உண்டதால்தான் நம்ம வயிறும் வாழ்க்கையும் நிறைந்தது. மற்ற குருவிகளும் அதை ஒப்புக்கொண்டு தலை அசைத்தன. அதன் பின்னர் அந்த குருவிகள் அனைவரும் பகிர்ந்து வாழும் பழக்கத்தை பிடித்துக் கொண்டு ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த வயலின் மேல் நாள்தோறும் சந்தோஷமாக வாழ்ந்தன. இக்கதையின் நெறிப்பாடம்: இன்று விதைத்த நன்மை நாளை நம்மை காக்கும். பகிர்ந்தால் பாசமும் வளமும் பெருகும். சின்ன தானியமே பெரிய அதிசயத்தை உருவாக்கும். நன்றி.